அரசியல் என்பது எங்கள் உணர்வு, எங்கள் வாழ்க்கை, உயிர் மூச்சு. ஆனால் சீமானுக்கோ அது ஒரு தொழில், காசு, வேற என்ன நோக்கம் அவருக்கு இருக்கு அப்படின்னு சுபவீ ஐயா அவர்கள் சொல்றாங்க. ஐயா, நீங்க சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேன். இப்ப நான் சொல்றதையும் கொஞ்சம் கேட்டுக்கிட்டீங்கன்னு நம்புறேன். ஐயா, இந்த மக்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் முன்னாடி போய் நிக்கிறாப்புலைய, மாடுகள் கரடுகளில் மேயக்கூடாதுன்னு சொல்லும்போது எல்லா மாடையும் அவுத்துக்கிட்டு போய் மேய விட்டாரே, அங்கே எதுவும் காசு வருதா அவருக்கு? இல்லை இந்த மண்ணு போச்சே, இப்படி வளம்லாம் போச்சேன்னு அவருக்கு ஒரு மாநாடு போடுறாரு, அதுல எதுவும் காசு வருதா அவருக்கு? இந்த மரங்கள்லாம் இப்படி வெட்டுறாங்களே அப்படின்ட்டு ஒரு மாநாடு போறாரு, அதுக்கு எதுவும் காசு வருதா அவருக்கு? இந்த தண்ணீர்லாம் இப்படி சீரழிக்கிறாங்களே, தண்ணீரை பாதுகாக்கலையே, தண்ணீரை காசு கொடுத்து விற்கிறாங்களே, காசுக்கு விற்கிறாங்களேன்னு ஒரு மாநாடு போறாரு, அதுலேயும் தான் ஒரு காசு வருதா? இந்த மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் ஓடி ஓடி போய் நிற்கிற சீமான் எந்த வகையில ஒரு காசு வருதுன்னு தெரியாத, நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஆமா, சுபவீ ஐயா வந்து எந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிறீங்க? எங்க வந்து நீங்க அரசியல்ல நிக்கிறீங்க? அடுத்தவங்களை குறை சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க எங்க வந்து பங்கெடுக்கிறீங்க? பெரியார் இயக்கம் வந்து எங்க பங்கெடுக்குது? மது ஒழிப்புக்காக எதை வந்து நின்றுக்கிறீங்களா? சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லாம இங்க பல இன்னல்கள் படுதே, அதுக்காக வந்து போராடுறீங்களா? மக்கள் இந்த போராட்டங்கள்ல செவிலியர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம்னு அவ்வளவு போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கே, அதற்கு பின்னாடி வந்து நீங்க எதுவும் போராட்டம் செய்றீங்களா? உயிர் மூச்சுங்கிறீங்க, இது எங்கள் வாழ்க்கைங்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே சார்.